Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக admk ஆதரவாளர் திரு விஜயகுமார் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், கரூரில் நேற்று விஜயோடைய அந்த தாவே பிரச்சாரத்தில் வந்துட்டு ஒரு நாற்பது பேர் வரைக்கும் இருந்திருக்காங்க.
ம் ம்
தவெக தரப்பில் வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க, ஒரு தாமாகவே முன் வந்து விசாரணை நடத்த வேணும்னு. திமுக ஒருபுறம் தன் தொண்டர்களால், அதாவது விஜய் வந்து கட்சி தொண்டை கட்டுப்படுத்தலை, அதனால் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு சார்பாகவும் திமுக சார்பாகவும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
ம்
எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இது வந்து முழுக்க முழுக்க அரசு செய்த பிழை. அரசு வந்து ஒரு நாற்பது பேரை படுகொலை செய்திருக்குது. அதாவது கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு சாராய சாவுக்கு அறிக்கையே ரெண்டு நாளுக்கு கழித்து முதலமைச்சர் கொடுக்குறார். அதற்கு கண்ணீர் சிந்தாதவங்க. அதன் பிறகு மெரினா கடற்கரை விமான கண்காட்சி ஷோ நடக்குது. அப்போது இறந்து போனார்கள் ஒரு ஐந்து பேர்கிட்ட. அப்போதும் அறிக்கை கொடுக்கல. அப்போதும் அரசு இயந்திரம் இது போல் துரிதமாக செயல்படலை. இப்போது இவர்கள் துரிதமாக செயல்படுகிறார்கள். உடனே அறிக்கை வருது. அமைச்சர் பெருமக்கள்லாம் மருத்துவமனை நோக்கி படையெடுக்கிறார்களே. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரம் முழுவதுக்க மாணவர் அணி சார்பாக ஒரு விஜயை எதிர்த்து ஒரு நோட்டீஸ், ஒரு இது போஸ்டருங்கெல்லாம் ஒட்டி வைக்கிறாங்க. அப்படின்னா திட்டமிட்டு விஜய்க்கு கூடுற கூட்டத்தை வச்சு அந்த கூட்ட நெரிசலை ஏற்படுத்தணும்னே திமுக அரசாங்கம் ஒரு இதை பண்ணியிருக்கு. அதாவது வந்து என்ன கேட்குறேன்னா நான் கேள்வி, இதே ஸ்டாலின் அவர்களும் கரூருக்கு போகிறாரு, துணை முதலமைச்சர் ஸ்டா உதயநிதியும் போகிறாரு. இவர்களுக்கெல்லாம் பிரம்மாண்டா நல்லா இட வசதிக்குள்ளக்க ஒரு இடத்த கொடுக்குறீங்க. அதே போல் வந்து ஒரு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாருடைய பிரச்சாரமும் பார்க்குறீங்க, விஜயும் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறாரு. இவங்களுக்கெல்லாம் கூட்டம் கூடுது. அதற்கு உண்டான இட வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஆளும் அரசுக்கு உண்டு இல்லையா? முன்னாடி நம்மளுடைய எடப்பாடியாருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்திங்கன்னா பரப்புரையின் போது இடையில ஆம்புலன்ஸை விட்டு ஒரு இடையூறை ஏற்படுத்தினார்கள். இவ
இதுலேயும் கூட கூட ஆம்புலன்ஸ் வந்து தான் குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம், இப்போ இவருக்கும் அதாவது நடிகர் விஜய்க்கும் வந்துட்டு அதாவது திமுக திட்டமிட்டு சதி பண்ணி நடிகர் விஜயினுடைய கூட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. அதை எதிர்கட்சிகள் வந்து தன் மீதான பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்துவதற்காக இவர்கள் இதை கையில் எடுத்து இவர்கள் திட்டமிட்டே பண்ணியிருக்காங்கன்னு தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதாவது இவ்வளோ ஜனங்கள் இவ்வளோ மக்கள் வந்து கூடுவார்கள். அந்த கூடுற கூட்டத்திற்கு வந்து போதிய பாதுகாப்பு காவல்துறை வழங்கவே இல்லை. அப்போ காவல்துறையை கையில் வச்சிருக்கிறது யார்? முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. அப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு இதற்கு பொறுப்பேற்க வேண்டாமா? அதுதான் தன் தன் கட்சி மீது, ஆளுங்கட்சி மீது எதிர்கட்சிகள் எதுவும் பிரச்சாரத்தை மேற்கொள்ளாத வகையில் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு என்னென்ன ஆயு வழிகள் இருக்கோ அந்த வழிமுறையெல்லாம் இந்த ஆள அரசு செயல்படுத்துங்க. அது இது வந்து ஆளும் அரசு தான் இதை வந்து இந்த நாற்பது பேர் படுகொலைக்கு காரணம் ஆளும் அரசு தான் அப்படின்றது மக்கள், வெகுஜன மக்கள் எல்லாருக்குமே தெரியுது.
ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்கட்சியோ ஆளுங்கட்சின்றதெல்லாம் பார்க்கக்கூடாது. காவல்துறை மக்கள் கூடுறாங்கன்னா கூடுற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்கள் வந்து சேர்ந்து பிரிகிற வரையும் காவல்துறை தான் பொறுப்பு. ஒரு கோயில் திருவிழா கூட ஒரு கும்பாபிஷேகத்துக்கு மக்கள் கூடுவாங்கன்னா அந்த அளவுக்கு காவல்துறையை போட்டு பாதுகாப்பு கொடுத்து இது பண்ணுறோம். ஒரு க அரசியல் கட்சி தலைவருங்க, அதுவும் அவர் ஒரு நடிகராக இருக்கிறாரு, அவரை பார்க்குறதுக்கு நிறைய இளைஞர்கள்லாம் வராங்க. அப்படின்னா பாதுகாப்பு எப்படி கொடுத்துருக்கணும்? இட நெருக்கடியான ஒரு இடத்த தான் தேர்வு செய்வதற்கு அனுமதி கொடுக்கறதா?
இல்லை, இவங்க கேட்ட இடமே கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க.
அதுதான் இவர்கள் கேட்ட தவெக கேட்ட இடமும் கிடையவே கிடையாது. அவர்கள் கரூரில் கேட்ட இடத்த கொடுக்கல, கொடுக்காம வேற ஒரு இடத்துல கொடுத்து ஒரு நெருக்கடியான இடத்த கொடுத்து அங்கே அதுதான் சொல்கிறேனே ஆரம்பத்தில் நாற்பது பேர் படுகொலைக்கு காரணம் திமுக அரசாங்கம் தான்.
இல்லை, இப்போ க அரசு வந்து உடனடியாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக முதல்வரே இரவோடு இரவாக கரூர் போய் அஞ்சலி செலுத்துறாரு, அமைச்சர்களை ஃபுல்லாக அங்கே கிளம்பியிருக்கிறாரு, மாவட்ட ஆட்சியர்களை வந்து துரிதமாக செயல்பட வைக்கிறாரு, பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து மருத்துவ குழுவாக கொண்டு வராங்க. இப்படி நல்ல ஒரு செயல் திட்டம் தானே சொல்லப்படுது.
ஆக கள்ளக்குறிச்சிக்கு கண்ணீர் சிந்தாத கல்வித்துறை அமைச்சர் கரூரில் கண்ணீர் சிந்துறாரு, பார்த்தீங்கன்னா தெரியும். நான் என்ன கேட்குறேன், எல்லா பகுதியிலும் மக்கள் இறப்புன்றது வந்து யாராலும் ஈடு கொடுக்க முடியாது. அவர்கள் குடும்பத்துக்கு, அவர்களை இழந்து வாடுகின்ற குடும்பத்துக்கு தான் அந்த இழப்பு என்பது தெரியும். நான் என்ன சொல்கிறேன், கள்ளக்குறிச்சி மற்ற பேர் இது போல் உங்களுடைய ஆட்சி காலத்தில் இறந்தவர்களுக்கெல்லாம் அரசு இயந்திரம் இவ்வளோ வேகமாக செயல்படவில்லையே, இதற்கு மட்டும் அரசு இயந்திரம் இவ்வளோ வேகமாக செயல்படுகிற போது தான் சாதாரண மக்களுக்கு கூட ஒரு சந்தேகம் திமுக அரசு மீது வருது. போஸ்டர் இப்போ காலையில் வெடிஞ்ச உடனே ஓட்டுறதுக்கு எப்படிங்க தெரிஞ்சுது திமுக மாணவர் அணிக்கு? அப்படின்னா இது திட்டமிட்டு இது கரூரில் செயல்படுத்தணுன்றதுக்காக வேண்டி தான் செய்தீங்களா? அதனால தான் அங்கேயே அமைச்சர்கள் முகாமிட்டு இருந்தார்களா அப்படின்ற சா பாமணிய சாமானியவனுடைய கேள்வியாக இருக்குங்க. இது அரசாங்கம் தான் முழுக்க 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 இது வந்து கையலாகாதத்தனம். இது விடியா திமுக ஆட்சியினுடைய பொம்மை முதலமைச்சருடைய நிர்வாக திறமைக்கு இன்மை, அவருக்கு நிர்வாகம்னாவே என்னான்னு தெரியல அப்படின்றதுக்கு இது.
இல்லை, விஜயோட ரசிகர்கள் ஒரு கட்டுக்கோப்பாக இல்லாமல் ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லை அவங்க. அதனால தான் நீதிமன்றம் கூட வந்து கண்டித்தது. மாதிரி இது எது நடந்தாலும், எது அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, பொதுச்சத்து ஏற்பட்டாலும் கூட அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நீதிமன்றம் தலையிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு விதிமுறைகளை இப்போ வகுத்து தான் அனுமதி கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்தும் கூட இப்போ அவங்க சொன்ன மாதிரி தான் நடந்த மாதிரி தான் இப்போ சொல்லப்படுது.
இல்லை, காவல்துறை வந்து விஜய் ரசிகர்கள் கூடுகிற அந்த இளைஞர்கள் வன்முறையில் ஈடுபடக்கூடாதுன்றது தான் திட்டவட்டம். அவர்கள் எங்கேயாவது கூடி அந்த இளைஞர்கள் மாற்றுக் கட்சி அலுவலகத்தையோ இல்லை மாற்றுக் கட்சியினுடைய சொத்துக்களையோ ஏதாவது வன்முறை நிகழ்த்தி நீங்கள் சொல்லியிருந்தால் அதற்கு அது அது சரியாக இருந்திருக்கும். இது வந்து கூடுற கூட்ட நெரிசலில் இறந்து போகிறாங்கன்னா அந்த நெரிசலை ஏற்படுத்தி கொடுத்தது யார்? நெரிசலான இடத்துல மக்களை சிக்குண்டு அங்கேயே சிக்கி அவர்களுக்கு ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஒரு மரணத்தை மரணத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளினது யார்? இதெல்லாம் அரசாங்கம் தானே. இது அரசாங்கம் தானே இது பண்ணணும். இப்போ அரசாங்கம் வந்துட்டு நடிகர் விஜய், எனக்கு வந்துட்டு விஜய் விஜயோ கிடையாதுங்க. ஜனநாயக நாட்டில் எந்த கட்சியாக இருக்கட்டும், சாதாரண ஒரு கட்சி தொண்டன் கூட ஒரு தலைவன் கட்சி கூட்டத்தை கூட்டினா மக்கள் ஜனங்கள் கூடுவார்கள் இல்லவா? ஒரு சாதாரண இயல்பானது தானே. அப்படி கூடுற ஒரு கூட்டத்தில் இறந்து போய் அதுக்கு நடிகர் விஜயை வந்து காரணத்தை காட்டி தா அதாவது அரசியலை அரசியல் ரீதியாக எதிர்க்கணுமே தவிர இதே போல் ஒரு நாற்பது பேர் படுகொலை வச்சுக்கின்னு விஜயை வந்து கார்னர் பண்ணுறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. புரியுதுங்களா?
இல்லை, இப்போ இப்போ இங்கே குற்றச்சாட்டு என்னென்னா, விஜய் வந்தவர்கள் குறித்த நேரத்தில் இங்கே வர கிடையாது. மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரத்துக்கு மேலே தண்ணி சோறு இல்லாமல் இருக்காங்க.
ஆ ஆ
ஸோ அவங்க யூஸ்வலாகவே ரொம்ப டயர்டாயிருவாங்க. இப்போ வந்து பேசுனால தான் அந்த அந்த மூச்சு திணறல் கா காரணமாக இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் அந்த இடத்துக்கு கூட விஜய் வந்து ஒன்றும் போகலை, உடனே சென்னை வந்துட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் விஜய் மேலே வைக்கப்படுது.
அதாவது வந்து அவர் எங்கேருந்து அந்த வாகனத்தில் வராரோ அங்கே வந்துட்டு அவர் வருகின்ற முதலமைச்சர் துணை முதலமைச்சருக்கு போகின்ற போதெல்லாம் வாகனத்தை மறித்து அவங்க முதல்ல போகிறீங்க இல்லையா, எந்த வாகனத்தை அனுமதிக்காமல். அதே போல் இவர் வந்துட்டு பூனை பாதுகாப்பு படை பெற்றவர், ஒரு நடிகர், இவருக்கு சாதாரணமாக கூட்டம் கூடுதுன்றது உங்களுடைய உளவுத்துறை சொல்லாதா? உங்கள் உளவுத்துறை என்ன கண்ணை மூடின்னு தூங்கி கொண்டு இருக்கா? அவரை சரியான நேரத்துக்கு வர வைக்காமல் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் அவரை வர வச்சு கூட்டத்தை முடித்து அமுச்சு விட்ருக்கலாம்ல. அதெல்லாம் செய்யாதது யார்? அவர் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கிக்குன்னு அந்த ஏழு மணி நேரம் ஆகிறதுக்கு யார் பொறுப்பாக இருக்கிறா? கூட்டம் கூடுதுங்க, இயல்பு தாங்க, அது நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறை கிட்ட தானே இருக்கு.
இல்லை, காவல்துறை என்ன சொன்னா பத்தாயிரம் பேர் தான் கூடுவான்னு சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட இருபத்தாயிரம் பேருக்கு மேலே கூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி சொல்கிறாரு.
ஏங்க அதுதான் கூட்டம்ன்றது வந்து எல்லாருக்குமேங்க. எவ்வளோ பேர் தான் வருவாங்கன்றது நாம் யாருமே இது பண்ண முடியாது. அன்றைக்கி கூட்டத்தை கூடுறதை வச்சு தான் நம்ம இது பண்ண முடியும். அனுமானமாக ஒரு கெஸ்ஸிங்காக பத்து பத்தாயிரம் பேருன்னு இருக்கலாம். இவர் நடிகர்னு உடனே இன்னும் அளவுக்கு அதிகமான ஆர்வத்தில் மக்கள் அந்த இளைஞர்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. அப்போ கூடுவார்கள்ன்றது உளவுத்துறைக்கே தெரியுமே, ஒரு சாதாரண எனக்கே தெரியுதுன்னும் போது உளவுத்துறை என்ன பண்ணுது? அப்போ உளவுத்துறை வந்து இது வந்து விஜய் மீது ஒரு தப்பான அபிப்பிராயத்தை மக்கள்கிட்ட இது பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு படுகொலையை அரங்கேற்றியதோ என்ற ஒரு சந்தேகம் வருதுங்க. இயல்பாக எழுதுங்க. இந்த நாற்பது பேர் படுகொலை வச்சு அவரை வந்துட்டு மனத்துயரலை, இப்போ ஒரு தலைவனாக இருக்கிறவர் தொண்டர் செத்து போனால் அந்த தலைவனுக்கு தாங்க அந்த வலியும் வேதனையும் தெரியும். இவங்களுக்கு என்ன அதில் வந்துட்டு அதுதான் சொல்கிறேன், நாற்பது பேர் படுகொலையால் அரசியல் செய்கிறது திமுக. அந்த நாற்பது பேர் இழந்தவங்களுக்கு வந்துட்டு என்ன எப்படி இனிமேட்டு தமிழ்நாட்டில் இதே போல் ஒரு அசம்பாவித சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்வோம், அதுக்கு எப்படி ப பணியை முன்னிறுத்துவோம் அப்படின்றதுமே இல்லையே. இவர்களை எதிர்க்கிறவர்களை வந்துட்டு திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாது என்கின்ற ஒரு நப்பாசையில் இதே மாதிரி பண்ணுறாங்களா திமுக?
இல்லை, ஏற்கனவே இப்போ வந்து அவர் நாகப்பட்டினம் போயிருக்காரு, அதுக்கு முன்னாடி நாமக்கல் போயிருந்தார். இந்த இடம் இடம் இந்த மாதிரியான இடங்கள்ல எதுவுமே நடக்காமல் சரியாக வந்துட்டு கரூரில் மட்டும் நட ஏன் நடந்ததுன்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அது அதுதான் அதுதான் கரூருடைய அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜியின் மீது தான் இவ்வளோ குற்றச்சாட்டுக்கும் ஆளாகுது. அதாவது கரூர் செந்தில் பாலாஜி இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி கட்சியிலே இருக்கிறதுங்க, ஒரு கூட்டு காங்கிரஸ் அவங்க கூட்டணியில் இருக்குது, மதிமுக அவர்கள் கூட்டணியில் இருக்குது. கூட்டணி கட்சிகளில் இருக்கும் பொழுது உங்களுக்கு முத்துரத்தன் மட்டும் கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவாக மதிமுகவில் நின்றவர், மதிமுகவில் கூட்டணியில் நீ நீடிக்கிற கட்சி, அவரை கொண்டு வந்து அறிவாலயத்தில் திமுகவில் சேர்க்கிறாரு கரூர் பாலாஜி, செந்தில் பாலாஜி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த மா வந்து கரூர் நகர சே மகளிர் அணியுடைய செயலாளர் கவிதா அவர்களை சேர்க்கிறாங்க.
மகளிர்
அதற்கு ஜோதிமணி எதிர்வினை ஆற்றுறாங்க. இப்படி ஆள் பிடிக்கிற வேலை, இந்த கூட்டத்தை கூட்டுற வேலை, இதெல்லாம் அவர் தான் வந்துட்டு என்னென்னா திமுகவில் மு க ஸ்டாலினுக்கு அடுத்தது கரூர் பாலாஜி உருவாகுறதுக்காக இப்படி பண்ணுறாரு. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா ஒரு பொதுக்கூட்ட மேடையில் பேசிக்கினே இருக்கிறார். இவர் மேடை ஏறுறார். ஒரு கூட்டத்தில் மேடை பேச்சுன்றது வந்து ஒரு இது அடிவயிற்றிலிருந்து பேசுகிறது, அந்த சொற்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த சொற்பொழிவாளர்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அப்படி பேசி கொண்டு இருக்கும் பொழுது இவர் வரார், கூட்டத்தில் ஏஞ்சிருச்சு இவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. இவர் என்ன சொல்லணும், நாகரிகமாக இருந்தால் அமரங்க உட்கார வச்சுட்டு சைலண்ட்டாக வந்து உட்காந்து நான் அவரை மேடை பேச்சை பேச வச்சிருக்கணும். அவர் மேடை பேச்சு என்னப்பா நான் அப்படி பேசுகிறேன்னு செந்தில் பாலாஜியை வந்து திருச்சி சிவாவே கண்டித்தார். இப்போ அந்த கரூர் பாலாஜி என்ன நினச்சின்னு இருக்கிறாரு, கரூர் மாவட்டம் தமிழ்நாட்டையே வந்து தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கு. இந்த பத்து ரூபா பாட்டிலில் அடித்த கொள்ளை, மணல் கொள்ளை, கொள்ளை அடித்த பணங்கள் நிறையா இருக்குவே, பணத்தை வாரி அரைச்சி அந்த அதனால தான் வந்துட்டு மற்ற மாவட்டங்களில் சுற்றுப்பயணங்கள் ஏற்படாத பிரச்சனை விஜய்க்கு கரூரில் கொண்டு வந்து அங்கே லாக் பண்ணுது. கரூரில் கொண்டு வந்து ஒரு பொன் அதாவது முட்டு சந்துக்குள்ளுக்க வச்சு கூட்டத்தை நடத்தி ஒரு நாற்பது பேர் பலியான உடனே கரூர் பாலாஜி மருத்துவமனைக்கு ஓடுறாரு. பிற வந்து தனியார் மருத்துவமனைக்கெல்லாம் கட்டணம் செலுத்த வேணாம், இவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இலவசமாக மருத்துவம் பாருங்கன்றாரு. கல்வி அமைச்சர் அங்கிருந்து கண்ணீர் சிந்துறாரு. இதெல்லாம் கரூர் பாலாஜியோடைய திட்டமிட்ட சதி. திட்டமிட்ட சதியில் அப்பாவி பொதுமக்கள் நாற்பது பேர் அவர்கள் கணவரை இழந்திருக்கிறார்கள், பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள். இழந்தவர்களை திருப்பி கொடுக்க முடியுமா? இப்படி ஒரு சாகடிச்சு தான் நீங்கள் அரசியல் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுப்பதற்கு மனப்பால் குடிச்சு கொண்டிருக்கிறதா திமுக? உங்களுடைய ஆட்சியினுடைய அவலங்களை மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பொய் பொய்யா சொல்லி ஆட்சிக்கு வந்துக்கிறீங்க. இதற்கெல்லாம் தக்க பதிலடி சம்மட்டி அடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுப்பாங்க. இப்போ கூட இந்த டிவி வாயிலாக, இந்த இது வாயிலாக நான் பேசுகிறேன், யூடியூப் வாயிலாக, நடிகர் விஜய் அவர்களே, நீங்கள் தனிச்சு இருந்தால் திமுக உங்களை எந்த ரூபத்திலையும் தாக்கும். நீங்கள் வந்துட்டு சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக ஆகிற வரையும் உங்களுக்கு நடிகர் கேப்டன் விஜயகாந்த் இருந்தார். அரசியல்லையும் நீங்கள் வர வர வேண்டும்னு க இருந்ததுன்னா நீங்கள் இப்போதுக்கு நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியாரை வந்துட்டு துணைக்கு வச்சுக்கொண்டனா தான் உங்களுக்கு எந்தவித ஆபத்திலிருந்து திமுகவிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு வந்துட்டு அதிமுக தான் உங்களுக்கு கவசமாக இருக்கும். எடப்பாடியார் தான் உங்களை காக்க வேணும். ஆகவே உங்களுடைய முடிவை, தேர்தல் முடிவை பரிசீலனை செய்து கொள்ளுங்கள் என்று ஒரு அன்பா வேண்டுகோள் வைக்கிறேன். இல்லைன்னா விஜயை வந்து இந்த திமுக, அதான் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கே எவ்வளோ சோதனைகள்லாம் கொடுத்தாங்க. அதையும் தாண்டி தொண்டர்கள் எம்ஜிஆரை இருந்து இது பண்ணி எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிச்சவர் உயிரோடு இருக்கிறவர்களையும் திமுகவை முதலமைச்சர் நாற்காலி பக்கம் அமைக்க, அதே போல் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை கட்டி காத்தாங்க. இப்பொழுது நம்மளுடைய எடப்பாடியார் தோளில் சுமந்து இந்த இயக்கத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல இருக்கிறாரு. இதெல்லாம் வந்துட்டு வை இவருக்கு நான் இவர் விஜய்க்கு, நடிகர் விஜய்க்கு, தாவேக்காக்கு ஒரு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவை எடுத்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளணும்னா, பாதுகாப்பு இயக்கம்னா உங்களை பாதுகாக்கணும்னா எடப்பாடியாரால் மட்டும்தான் முடியும். ஆகவே உங்கள் முடிவை பரிசீலனை செய்யுங்கள்.
இல்லை, நேற்று இரவே வந்து நிவாரணம், தமிழக அரசு நிவாரணம் அறிவிச்சிருக்கு. அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கு. இப்போ வந்து ஏற்கனவே தவெகவுடைய புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் மேலே வந்துட்டு வழக்கு பதிவு, நான்கு பேர் மேலே வழக்கு பதியப்பட்டிருக்கு. விஜய் கைதாவார் என்ற ஒரு கேள்வியும் எடுக்கப்பட்டிருக்கு. முதல்வர் கூட அந்த ஒரு நபர் ஆணையத்தினுடைய விசாரணையின் அடிப்படையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜயை கைது செய்வதுதான் திமுகவின் நோக்கமாக இருக்கா? ஒருவேளை
ஆமாம், இது திட்டமிட்டு திமுக பண்ணுறது. உடனுக்கு உடனே நீங்கள் முதலமைச்சர்கிட்ட இருந்து ரியாக்ஷன் உடனே வருது அவர்கிட்ட இருந்துன்னா, நான் என்ன கேட்குறேன், மற்ற சாவுக்கு மற்ற இழப்புக்கெல்லாம் உடனுக்கு உடனே அறிக்கை கொடுக்காத ஒரு முதலமைச்சர் உடனே அறிக்கை கொடுக்குறார், உடனே விசாரணை கமிஷன் வைக்கிறார். அமைச்சர்
எதிர்கட்சி தலைவர் கூட கேட்டிருக்காரு, ஒரு உடனே இவ்வளவு விரைவாக வந்து
விரைவாக நடக்கிறாங்கன்னா அவங்க திட்டமிட்டு கரெக்டாக கரூரில் வந்து கரூர் பாலாஜியை வச்சு கொண்டு திட்டமிட்டு இந்த இடத்துல அந்த சதி வலையில் விஜயை சிக்க வைக்கப்பதற்காக பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் சொல்கிறது, நடிகர் விஜய்க்கு வந்துட்டு அரசியல் அனுபவங்கள் இன்னும் பாட பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் பக்கம் தொண்டர்கள், இளைஞர்கள், நடிகர்கள் இருந்தார்கள் கூட, உங்களுடைய ரசிகர் பட்டாளம் இருந்தால் கூட அவர்களுக்கு அரசியல் பக்குவம் வேணும். அரசியல் பக்குவம் வேணும் என்றால், அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் எந்தவித இதுவும் இன்றி எதிர்பார்ப்பும் இன்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இல்லைன்னா நடிகர் விஜயை திமுக கபலீகரம் செய்துவிடும்.
நிச்சயமாக இப்போ இந்த க நீங்கள் சொன்ன மாதிரி கள்ளக்குறிச்சி மரணத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்தாங்க.
ம் இறந்து போனாங்க.
நிறைய நடிகர்கள் பேசவே இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் வந்துட்டு ரஜினிகாந்த் ஆகட்டும், சத்யராஜ் போன்றவர்கள்லாம் வந்து தங்களுடைய கருத்தை வந்து கிட்டத்தட்ட விஜயுடைய எதிர்ப்பு தான் இருக்குது.
ஆமாம்,
அந்த இதை பற்றி பார்க்குறீங்க,
அதாவது வந்து இந்த நடிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆளும் அரசுக்கு ஜால்ரா தட்டுற நபர்களாகவே இருக்கிறார்கள். நீங்கள் ஒன்றா பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் ஏதோ ஒரு அசம்பாவிதம் எங்கேயோ ஒன்று நடந்ததுன்னா சமூக ஆர்வலர்கள், சினிமா நடிகர் நடிகைகள்லாம் நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் கருத்து, தன்னுடைய கருத்தை சொல்லியிருப்பாங்க.
கருத்து சொல்லிடுவாங்க.
திமுக ஆட்சியில் எவ்வளோ அவ்வளோங்க. இதே நடிகர் விஜய், நடிகர் ரஜினிகாந்தோ இல்லைன்னா கமலஹாசனோ இல்லை மற்றவங்கள இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துக்கு குரல் கொடுத்துட்டு கொடுத்தாங்களா?
இல்லை, ஆனால் அவங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு குரல் கொடுக்குறாங்கல்ல, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு மேடையில் வந்து குரல் கொடுக்குறாங்களே தம் அந்த கல்வி.
என்னங்க என்னங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடு இதெல்லாம் இதெல்லாம் இதுவாக இருக்கா? கல்விக்கு யாருங்க ஆரம்ப கல்வி ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரலையும் ஆரம்ப கல்வியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஒரு கல்வி கண் திறந்த காமராஜருங்க. அவர் வந்து ஐந்தாவது வரலையும் கல்வியை கொண்டு வந்தார். அதன் பிறகு வந்து பொறியியல் கல்லூரிகள் கொண்டு வந்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்துட்டு பொறியியல் கல்லூரிகளை, சுயநிதி பொறியியல் கல்லூரிகள் வரவே தான் பொறியாளர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து உருவாகினாங்க. இதெல்லாம் தெரியாமல் அதுவாக இருக்குது. அந்த பொறியியல் பொறியாளர்கள் கல்லூரிலாம் பொறியியல் கல்லூரி இன்ஜினியரிங் காலேஜ் திறந்த அத்தனை பேரும் இன்றைக்கி நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் தனக்கு வழிகாட்டியன்னு அவருடைய கல்லூரியினுடைய வளாகத்தில் எம்ஜிஆருடைய சிலையை வச்சு வணங்குறாங்க. அந்த பொறியாளரை கல்லூரியை வச்சுருக்கிற கல்வியாளர்களுக்கெல்லாம் ஒரு அன்பு வேண்டுகோள். ஜேபிஆர் தான் வந்து மாணவர்களுக்கு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் போகிறாங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு. ஆறு மணிக்கு அந்த பிள்ளைங்க எப்படி சாப்பிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளுக்கு இலவச சாப்பாடு கொடுக்குறார். மற்ற கல்வி நிறுவனங்களும் எம்ஜிஆர் வந்துட்டு உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து உங்களுக்கு வாழ்க்கை ஒளியேற்றி வச்சிருக்கிறாரு. நீங்கள் அத்தனை எம்ஜிஆர் வந்து வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு கரணராக இருந்து வ வள்ளலாக இருந்தார். தன்னை நாடி வந்தவங்க சாப்பிட்டு தான் போகணுன்ற ஒரு கொள்கையை வைத்திருந்தவர் எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆர் சிலை வச்சிருக்கிற நீங்கள் உங்களுடைய கல்லூரியில், உங்களுடைய இன்ஸ்டியூஷனில், இன்ஜினியரிங் காலேஜில், உங்களுடைய கல்லூரியில் படிக்கிற பிள்ளைங்க பசியும் பட்டினியுமா காலைல அஞ்சரை மணிக்கும் ஆறு மணிக்கும் எழுந்து வராங்க. அத்தனை பேரும் இலவசமாக அந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கு உணவு வழங்குறதுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அதெல்லாம் பரிசீலனை பண்ணுங்கள். இது நல்ல பரிசீலனை. இப்படி அதிமுக தான் வந்து கல்வியில் புரட்சியை ஏற்படுத்தியதுங்க. இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு சைக்கிள் கொடுத்தது, லேப்டாப் கொடுத்தது, எல்லாமே நாங்கள் க கா கல்லு அதை படிக்கிற கல்வி ப பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு அவ்வளோ இலவசங்களை கொடுத்து அந்த பள்ளி படிப்பு, அதான் இன்றைக்கி சொல்கிறீங்கள கல்வியில் சிறந்த தமிழ்நாடுனா அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை ஏன் இவ்வளோ குறைஞ்சி போயிருக்குது? அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுப்பாரா? வெள்ளை அறிக்கை கேட்டால் ஒரு டிஆர் பா அவருடைய டிஆர் பாலுவோடைய பையன் ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்து வச்சு இதுதான் வெள்ளை அறிக்கைன்னு காமிக்கிற ஒரு உச்சாணி கொம்புல திமிரில், அரசு அதிகார அமைச்சருன்ற ஒரு திமிரில் மமதியில் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து காட்டுகிறாங்களே தமிழ்நாட்டு மக்கள். இதுக்கெல்லாம் தக்க பதிலடி டிஆர்பி ராஜாவுக்கு தக்க பதில் திமுகவுக்கே தரணுங்க. திமுக ஆட்சியில் இந்த மக்கள் எந்த மக்களுமே சுகமாக வாழலை. அவர்கள்லாம் வந்துட்டு கோபத்தில் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக மக்களிடம் தக்க பதிலடியை பெறும். பொறுத்திருந்து பாருங்கள்.
திரு விஜய் அவர்கள் தொடர்ந்து இது போல காரணம் செய்யும்பொழுது அடுத்து அவர் ப பரப்புரைக்கு செல்வாரா, அவர் அரசியலை நீடிப்பார்ன்ற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து சமூக வலைதளங்களில் பரப்ப விட்டுட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதுதான், அவர் பரப்புரைக்கே வரக்கூடாது, அவர் அரசியலுக்கே வரக்கூடாது அப்படின்றது தான் வந்து திமுகவினுடைய அசைன்மெண்ட்டு. திமுக அதை நோக்கி தான் பயணம் செய்கிறது. இனி அவர் என்ன க இதை எடுப்பாருன்றதை வந்து அவருக்கு தான் தெரியும். வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. நீதி அரசர்கள் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறார்கள்ன்றது தெரியல. அது நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி அவர் அடுத்த இதை நிகழ்ச்சியை வந்து மேற் க கையாள்வாருன்னு நினைக்கிறேங்க.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க. நிச்சயம் நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.